இந்த பாஸ்போர்ட் டிக்கெட் எல்லாம் கொண்டாந்து கொடுத்து உங்க ரெண்டு பேரையும் விட்டுருவேன் ஜப்பான் ஜான் ஏர்போர்ட்ல முனுசாமின்னு ஒருத்தர் உங்களுக்காக அவர் உங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் ஜப்பான சுத்தி காட்டுவார் என்ன யோ ஏரோப்ளேன்ல சன்னல வரமா டிக்கெட் போட சொல்லி வச்சு துப்புண. அட அங்க இருந்து துப்புணா கீழ இருக்க சனங்க விழுந்து போடு. ஐயோ! உன் தலமேலயே துப்புணாங்க. ஷ். உங்களுக்கு அடிக்குது ஜப்பான் போற யோகம். 나ற போது எக்ஸ்போ. ஹ். மச்ச டாடா முருக்கு ஊர்காயை கட்டு சோறla எடுத்து பாலா? அவன் சப்பான்ல போய் தான் 나ற போடுனா நீ இங்கேயே முன்சாமி முன்சாமி கம்மு முன்சாமி வந்தாருங்களா முன்சாமி முன்சாமி தெரியாதா முன்சாமி யாருமே வண்டி ஆண்டி யாரும் தெரியலங்கிறாங்களா முன்சாமி சார் முன்சாமி தெரியுங்களா வாட்ரா அர்ச்சி நிறுத்திடி இப்படியே உட்கார் கால் இல்லாதவன்னு சொல்லி நாள்தேரு பிச்சேடுப்பு बोलிருக்கே யாராப்ள என்ன விட்டுறங்குங்கோ உங்கள கூடிட்டு போறதுக்கு ஆளு வரும்னு சொன்னாங்க ஒருத்தனியே காரமே மாட்டான் கடெ தும்ண்டே சப்படி இப்ப

மானாவை இப்படி போட்டு ரவுண்ட் போட்டுருப்பாங்க உனக்கு படிப்பாசி இருக்கா விதி ஏதோ படிச்சவன் வந்து மாட்டுவான்னு நினைச்சேன் இவனோட எல்லாம் தாலி இறக்கணும் நம்ம தலையில் எழுதியிருக்கு ஏன் இந்த வேஷ்டி ஏன் வேட்டி விட்டுற இந்த வேஷ்டி எல்லாம் விட்டுட்டு ஒரு நல்ல பேண்ட் சட்டை போட்டு வரக்கூடாதாயா கிளி பச்சில ஒரு சொக்கா தச்சு வச்சிருக்கேன் எங்க ஊர் திருவிழாவுக்கு எல்லாம் அதை தான் போட்டுட்டு போவேன் இந்த கழுத முண்டை கட்ட கேட்க மாட்டேன்ட்டா பிளேன்ல ஏறின உடனே போட்டியா புல்லா தண்ணி யார் போட்டா ரெண்டு சேகப் சேகப்பா பொம்பளைங்க கிளாஸ் ஊத்தி கொடுத்தாங்க வேண்டாம்னு சொன்னா தப்பா நினைச்சுக்குவாங்களேன்னு தான் நான் அங்கேயா சொன்னேன் வேண்டாம்னு கேட்டியா பாப்பாவுக்கு எல்லாரும் நல்லா தெரியுது ஊர்ல ஒரு அஞ்சாறு பேரை எசுக்கு பெசகா வெட்டிருக்கேன் மயில்சாமி நம்ம ஜப்பானை சுத்தி பார்க்கலாம் நீ கொஞ்சம் தள்ளியே வா கூட பாடி போல அட முனிசாமி முனிசாமி தப்பா அட அட பாருங்க நம்ம தாலி இறக்குறானுங்க

சப்பா நாட்ல பல்லு குத்துறதுக்கு எவ்வளவு பெரிய குச்சி குடுத்துருக்கானுங்க அட அது பல்லு குத்துற குச்சி இல்லீங்க இந்த குச்சியில தான் இங்க எல்லாரும் சாப்பிடுறாங்க இதல சாப்பிட்டா குச்சி தொண்டக்குள்ள போய் நின்னுக்கு இத கொண்டு போய் வெய்ய ஊர்ல போய் ஐ ஐ ஐ ஐனு கோலாட்டம் போடலாம் கொண்டாங்க பிரிய எவ்வளவு நைஸா இருக்கு ஆட்ட சுத்தம் பண்ணி வெறும் குடல வெள்ளையாக்கி ரொம்ப அற்புதமா செஞ்சிருக்காங்க நைஸா இருக்கு

அவன் இங்கேயே வாந்தி எடுத்துருவான் வாந்தி எடுத்தா ஜப்பான்ல என்ன பண்ணுவாங்க தெரியும் இல்ல என்ன பண்ணுவாங்க ஒரு வாரம் ஜெயில்ல தடுவான் ஐயோ முனிசாமி பாம்பு கறிது என்ன நியாயமா என் உடம்பு கேரக்கூடாது ஜப்பான் பாம்பாச்சே சொல்ல முடியாது அவன் வருஷம் உடம்புல ஏறாம இருக்கணும்னா அதுக்கு நான் என்ன பண்றான் முனிசாணி கண்ணிப்படு இன்னேன் இல்ல நானும் வேண்டாத தெய்வம் இல்ல அப்படி கள்ளி என்கிட்ட ஒரு வாரம் சொல்லிருந்தான் நான் ஏற்பாடு பண்ணிருக்க மாட்டேன்

பொண்டாட்டிக்கு வைத்தியம் பண்ணும்போது புருஷ கூட வைத்தியம் பலிக்காதியா எடுத்து சொல்லம்மா அவ என்ன எடுத்து சொல்றது ஆனா ஒரு வைத்திய கூட்டிட்டு போறேங்கிற நீங்க ஏன் இப்படி சத்தம் போட்டு பேசுறீங்க நீங்க வேணா ரூம்ல போயிருங்க நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடும் வாங்க போதில்ல தொட்டா இடிச்சு போடுவா வர அந்த பக்கம் இதுதான் ஜப்பான் கடல் அதோ தெரியுது பார் அதுதான் ஜப்பான் மரம் இதுதான் ஜப்பான் புல்லு எடுத்து வச்சுக்க உபயோகப்படும் பச்சையா இருக்கு ஏன்னா இதெல்லாம் எங்க ஊர்ல இல்ல பாரு நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன் சப்பான் கடலுங்கிறேன் சப்பான் மரம்ங்கிறேன் என்ன விளையாடுறியா அதானே

ஆனா எத்தனை ஜனங்க கூட்டமான வேடிக்கை பார்த்தாங்க தெரியுமா இந்த ஜப்பான்ல பயிற்சிக்காரன் சுத்தி கூட பத்து பாஞ்சு பேர் கூட்டமா அனுப்பானுங்க உனக்கு போய் என்ன கைடா போட்டானுங்க பார் கண்ட்ரி பட்டிக்காடு பட்டி யாரோட பட்டிக்காடுன்னு பட்டிக்காடு இல்லன்னா பட்டணம் இருக்காது தெரியுமா இனிமே பட்டிக்காடுன்னா ஒரே தட்டு பல்ல எடுத்துருவேன் பாடி எம் பல்ல எடுத்துருவிய ஜப்பான்ல மூஞ்சியே பேக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ற அப்பா அங்க பாருங்க கும்பாவா என்ன மச்சான் அது குடிஞ்சு ஊருன்னு ஜெனமா சொல்லிட்டு போறாங்க ஏதே கீழ போட்டாங்க தேடிட்டே போறாங்க போட்ருக்கு আরে இல்லங்க வணக்கம் சொல்லிட்டு போறாங்க வள இந்த சப்பான் சணங்க ரொம்ப மரியாதையா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மச்சான் எனக்கே அதே மாதிரி குனிஞ்சு சொல்லணும்னு ஆசையா இருக்கு மச்சான் நீ குனியாதடி பிடிச்சா மூணு நாளைக்கு போங்க இந்த ஊர்ல வணக்கம் சொல்றது கேளுங்க முன்சாமி ஜப்பான் பாசில வணக்கம் எப்படியா சொல்றது கடிய மூஞ்ச பேக்கறதுக்கு சரியான சந்தர்ப்பம் ஜப்பான்ல தாறு எதையாவது சொல்லி மாட்டி விட்டுரும் அடி வாங்கட்டும் அப்பதான் நம்ம அருமை உனக்கு புரியும் என்ன யோசிக்கிற உனக்கு தெரியாதா நமக்கு தெரியாது ஜப்பான ஜப்பான்ல வணக்கம் சொல்றதுக்கு பாகா சொல்லு பாகா ஆஹா ரெண்டே வார்த்தை எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா யோ இந்த சப்பான் சனங்களை பார்த்து நான் பாகா சொல்லணும் சொல்லு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க பாகா

அஞ்சியோ இது பும்பளைங்க கக்குசு ஆம்பளைங்கள பும்பளைங்கள ஒரே மாதிரி இருக்காங்கன்னா இருக்கு போயிட்டாரு இந்த போய் புடிச்சிட்டாங்களா சரியான இருக்குது மச்சான் மச்சான் ஐயோ என்ன தனியா எங்க அண்ணா அண்ணா அக்கா பாத்தீங்களா

வேறு வாட் யூஸ் பண்றது பாடி கீப் பட்லர் பாசியம்னா எப்பவுமே இளமையா இருப்போமா சாப்பிட்டு பாப்பமா ரெண்டு லட்சமா இன்னும் கூட அது பகல் கொள்ளையா இருக்கு வாடி ஓடி போயிடலாம்

கொஞ்சம் தள்ளிக்க இப்போ இன்னும் கொஞ்சம் சாமி இப்போ இன்னும் கொஞ்சம் டிக்கெட் குடுத்து நான் ஊருக்கே போயிடுறேன்